Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான இந்தியன் ஸ்டைல் கெசடியா எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கெசடியா செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. இதை நம்ம டிஃபனுக்கு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த Recipe பண்ணுறதுக்காக ஏற்கனவே சப்பாத்தி மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இந்த சப்பாத்தி மாவு நம்ம நார்மலாக பிசைகிற சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சுக்கணும். 1.5 கப்பு மாவில் ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பும் சுடுதண்ணி வெது வெதுப்பாக ஊற்றி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். எந்த சைஸில் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளை உருட்டிட்டு வரமாவு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நார்மல் சப்பாத்தி ப்ராசஸ் தான். மாவு மட்டும்தான் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு செய்யணும். அதிகமாக வரமாவு போட்டும் தேய்க்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி இந்த அளவுக்கு திரட்டியிருக்கேன். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு 5 சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா சப்பாத்தியும் திரட்டி வச்சதுக்கப்புறமா நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ சப்பாத்தி சுடுறதுக்காக கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி சப்பாத்தியை ஒன்றொன்னா சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எண்ணெய் தடவி நம்ம சுடக்கூடாது, லைட்டாக மட்டும் தடவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா சுட்டாச்சு. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு வேணான்னா பழைய சப்பாத்தி வீட்டில் லெஃப்ட் ஓவர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட பயன்படுத்திக்கலாம். சூடாக செய்ய வேணா நல்லா ஆறிரட்டும். இப்போ இதுக்குள்ள ஸ்டஃபிங்காக ஒரு பாத்திரத்தில் பன்னீர் எடுத்திருக்கிறேன். சின்ன சின்ன க்யூப்ஸாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப்பு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வெங்காயம் சேர்க்க போகிறோம். பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயம் வேண்டாம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை உதுத்து விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா குடைமிளகாய் சேர்த்துக்க போகிறேன். ஆரஞ்சு கலரில் இருக்கிற குடைமிளகாய் அதே மாதிரி பன்னீர் மாதிரியே நீங்கள் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணது அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக வந்து எல்லோ கலரில் இருக்கிற கேப்சிகம், க்ரீன் கலரில் இருக்கிற கேப்சிகம், க்ரீன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆரஞ்சும் எல்லோவும் அரை கப்பு சேர்த்தா போதும். அடுத்ததாக விதை எடுத்த தக்காளி ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ், அப்படி இல்லைன்னா பீஸா ஹெர்ப்ஸ்ன்னு கடையில் கிடைக்கும், இத்தாலியன் ஹெர்ப்ஸ்ன்னு, அது நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி க்ரஷ் பெப்பர் சேர்த்துக்க போகிறேன். அதாவது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மசிச்சு விட்டும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் தேவைப்படும். சீஸை பொறுத்த வரைக்கும் நான் மொசருலா சீஸ், அதாவது பீஸாவில் இருக்கும் இல்லையா, அந்த சீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த சீஸ் இல்லாத பட்சத்தில் நீங்கள் செடார் சீஸோ என்ன சீஸ் உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதுக்கு சாஸ் வந்து நான் 2 விதமாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீஸா சாஸ் எடுத்து வச்சிருக்கிறேங்க. கடையில் வாங்கினா ரெடிமேடு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் டொமேட்டோ கெச்சப்பில் இந்த ஸ்பைசி கெச்சப் இருக்கும், அப்படி இல்லைன்னா normal sweet and sour ketchup இருக்கும் இல்லையா, நீங்கள் அது கூட பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். சப்பாத்தி நல்லா ஆறி இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சூடாக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஸ்ப்ரெட்டு வந்து யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை நல்லா ஒரு லேயருக்கு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம கலந்து வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை சேர்த்துட்டு மேலாக்கில் தேவையான அளவு சீஸ் சேர்த்துக்கோங்க. சீஸ் உங்களுக்கு நிறையா பிடிக்கணும், நீங்கள் நிறையாவும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதை இந்த மாதிரி பாதியாக மடக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு பேனை வந்து சூடு பண்ணியிருக்கிறாங்க. இதில் தேவைக்கேற்ற அளவுக்கு வெண்ணெயோ அப்படி இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மடக்கி வச்சிருக்கிற அந்த சப்பாத்தி ரோலை வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் செவந்து வர மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு பண்ணுங்க, அப்போ தான் உள்ளே வந்து உங்களுக்கு அந்த சீஸ் மெல்ட் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் செவந்து டோஸ்ட் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருக்கணுங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. இந்த சமயம் எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான இந்தியன் ஸ்டைல் கெசடியா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.